வணக்கம் இங்கே வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஹலோ மாரி சார் பற்றி என்கிட்ட நிறைய கதைகள் இருக்கு அவரோட ட்ராவல் பண்ண பை சேர்ந்து ட்ராவல் பண்ண ஜேர்னியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் ஆனால் அது அந்த மேடையில் பேச விரும்புகிறேன் பாழைங்கிற படத்தை நான் போன வருஷமே பார்த்துட்டேன் அண்ட் பார்த்ததுக்கப்புறம் மாரி சார் சொல்லியிருந்தாரு இது அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் எப்படி ஒரு மனிதர் இவ்வளோ வழிகளையும் தாங்கி கொண்டு வாழ்க்கையில் கடந்து வந்தது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஏன்னா இந்த மாதிரி இத்தனை சோக நினைவுகளையும் அதாவது அந்த மாதிரி விஷயத்த ஒரு படமா இருக்கிறது வந்து ஒரு அசாத்தியமான விஷயம் ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்த திருப்பி போய் உணர வேண்டியதா இருக்கும் அது எடிட்டில் இருக்கலாம் டைரக்ட் பண்ணும் போது இருக்கலாம் ஸோ அது ஒரு மிக கஷ்டமான விஷயம் அது பயங்கரமா வளர்ச்சி பசா இருக்கு ஸோ ஆனால் இருந்தாலும் அவரோட கதைகள் அவரோட மக்களோட கதைகள் அது எல்லார்ட்டையும் போய் சேரணுன்றதுனால அவர் இருவும் பார்க்கலாம் பார்க்காம உழைக்கிறாரு எல்லா படத்துலேயும் அப்படி தான் உழைக்கிறாரு ஸோ அவரை வாழ்த்த எனக்கு வயசு இல்லை ஆனால் இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் அண்ட் விடாமுயற்சி இது ரெண்டு விஷயம் வந்து நான் முதல்ல நேரடியாக பார்த்தது வந்து எங்கள் அப்பாட்ட அதுக்கப்புறம் மாரி சல்வராஜ் சார்கிட்ட தான் ஸோ அதை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன் அண்டு ஐ லவ் யூ ஸோ மச் சார்

இங்கே வந்து உக்காந்துருக்குறாருன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து அவரோட உழைப்பு தான் அவர் தன்னம்பிக்கை தான் விடைமுறிச்சு தான் ஸோ அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் கற்றுருக்கேன் நான் அவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவர் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஒரு அண்ணன் மாதிரி ஒரு குரு மாதிரின்ட்டு ஸோ இங்கே நான் நிறைய விஷயம் சொல்லலாம் இருந்தாலும் அடுத்த படம் பண்ணும்போது நான் கண்டிப்பாக பேசுவேன் ரஞ்சித் சார் ரொம்ப நன்றி தங்களான்காக ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தேன் அப்பா அப்பாவுக்கு And uh, thank you. Thank you so much. And all the best. Bye, Sinjade.